11/6/2025க்கான ஒரு கணிப்பு தான் போகிறோம். ஸோ நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கரெக்டாக guessing இல்லாதனால வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்ன் வந்திருக்கு. ஏன்னா பி போர்டு பொறுத்த வரைக்கும் 8 வரணும், அப்படி இல்லைன்னா 3 வரணும், சரிங்களா? அதை வச்சு தான் எடுக்க போகிறோம். இதில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா 246 வந்துச்சு பார்த்திங்களா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்துச்சுன்னா இந்த 044ன்னு பி போர்டில் வந்து 044ன்னு இருக்குது. மேலேருந்து கீழே பார்த்திங்கன்னா 044 வந்த ரிசல்ட்டு 044, ஓகேங்களா? பி போர்டு நம்பரை அப்படியே ரிசல்ட்டாக வச்ச மாதிரி கணக்கு மேட்ச் ஆகுது. இப்படி இருக்குள்ள இங்கே பார்த்தீங்கன்னா 682 அல்லது 286. ஸோ 286ங்கிற நம்பரை எடுத்து கரெக்டாக 246ன்னு வச்சிட்டோம். ஆனால் அந்த 8 வந்து உள் நம்பரில் போயிருக்கு, ஓகேங்களா? அதாவது இந்த நம்பரை எடுத்து கொண்டு வரணும் 286. ஸோ இங்கே 246ன்னு வந்திருக்கு. அப்போ இந்த 8 வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பி போர்டு வரணும். அதுக்கு பதிலாக நேற்று 8ஆம் நம்பரு டி போர்டு கொண்டு போனதுனால இன்றைக்கி வந்து பவரில் கொண்டு வர சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? 3 அப்படி இல்லைன்னா 8 வரணும். அப்படி 8 வந்தால் சேம் இதே பேட்டர்ன் தான், ஓகேங்களா? 044 அதை 044ன்னு வைக்கக்குள்ள இந்த எண்டில், அதாவது உள் நம்பருக்கு இதுதான் பி போர்டு. பி போர்டில் 286 246ன்னு வச்சுருக்கிறோம், சரிங்களா? ஸோ பி போர்டுக்கு பி போர்டு எடுத்தாச்சு. அடுத்தது பக்கத்தில் இருக்கிற நம்பரை எடுக்கணும், ஓகேங்களா? அப்போ பக்கத்தில் இருக்கிற நம்பரை எடுத்தால் நம்ம பெண்டிங்கில் இருக்கிறது என்ன இருக்குது? இங்கே பார்த்தீங்கன்னா 930, சரிங்களா? 930ங்கிற டவுனில் தான் பார்க்கணும். மேலேருந்து கீழே இருக்கிற பேட்டர்னில் தான் இன்றைக்கி வைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன ரீசன் சொல்கிறேன். 930ன்னு இருக்குது, 984. பி போர்டு 8 3 வரணும். அப்படி வந்தால் ஸோ 930 984 இதை ட்விஸ்ட் பண்ணி மெயினாக இன்றைக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 984ம் இந்த 930ம் இதை மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இது எப்படி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஏ போர்டு 9 வரத்துக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? 4 கிராஸில் அப்படியே 4 இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே பவரில் வந்திருக்கு. அதாவது 944 இல்லைன்னா 449. அதே மாதிரி சி போர்டுலேருந்து 4 4 ஏ போர்டு 9 வந்தால் நான் சொன்ன மாதிரி இந்த 930உம் இந்த 984உம் இன்றைக்கி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ 4 வந்து மறுபடியும் கொண்டு வரலாம். ஏன்னா 4 வந்து சி போர்டு வரலாம். 9 ஒரு நாள் தள்ளி 4, மறுபடியும் ஒரு நாள் தள்ளி 4ஆம் நம்பர் எடுத்துகிட்டு வரணும். இந்த கணக்கு இப்படி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு நம்பர் நிறுத்தி டபுள்ஸுங்க ஆடக்குள்ள மறுபடி சி போர்டு நிறுத்தி அப்படியே டபுள்ஸு கொண்டு வரணும் கணக்கு பிரகாரம். நேற்று கொண்டு வராதனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த 6ஐ நிறுத்தி ஒரு டபுள்ஸ் எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ 966உம் வரலாம். சரிங்களா? அப்போ டபுள்ஸ் வந்தால் 966உம் வரலாம். இன்றைக்கி வந்து ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 வரலாம். ஏன்னா இந்த கணக்குலேயும் 4 4 அப்படியே 9 வரணும். 4க்கு இந்த 2 4க்கும் 9 வரணும். அதே மாதிரி இந்த ஏ போர்டில் பார்த்திங்கன்னா 0 0 49, அதே மாதிரி 0 49. ஏசி வந்து பார்த்திங்கன்னா 99 வரணுங்களா? அப்படி பார்க்கல ஒரு 9 நம்பராவது கண்டிப்பாக இறங்கணும். பார்த்தீங்கன்னா 846, இங்கே வந்த ரிசல்ட்டு 246. ஸோ இப்படி இருக்கக்குள்ள உள் நம்பரில் இதுதான் டி போர்டு தான். ஸோ உள் நம்பர் 3 நம்பர் பொறுத்த வரைக்கும் இதுதான் சி போர்டு. இந்த நம்பர் இங்கே வரணும். ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இந்த பக்கத்தில் உள்ள நம்பரை எடுத்து இங்கே கொண்டு வரணும். ஸோ 444ன்னு இருக்குது. இதை வந்து ஃபுல் பவர் வச்சா 999. அப்படி பார்த்தீங்கன்னா 99 வந்து ஏபிபிசிஎஸ்சிக்கு 99 வரலாம். அப்படி இல்லைன்னா 9 நம்பர் ஆல் போர்டு கண்டிப்பாக வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த கணக்கு எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏ போர்டில் வந்து பாருங்கள், 2க்கு 7, ஓகேங்களா? 265. இங்கே வந்து என்ன வந்திருக்குன்னா 710ன்னு வந்திருக்கணும். அதாவது 710ன்னு வந்திருக்கணும். ஸோ இந்த கணக்கு எப்படி பார்த்தீங்கன்னா 0 சி போர்டுக்கு வரலாம். 0 வந்தால் அது வந்து 930 ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் இருக்கிற 0வுக்கு சி போர்டில் பவர் வைக்கக்குள்ள மறுபடியும் இந்த 5க்கு பவர் வைக்கணும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் சி போர்டு 0 வந்தால் 930ஆக இருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த 265க்கு ஒரு 2க்கு 7 பவர் வைக்கக்குள்ள இந்த பிஸ் அந்த கிராஸில் இருக்கிற 65 பிசிக்கு வரணும். அதை பவர் வச்சு 65 வச்சதுனால, சாரி 65 வரணும், பவர் வச்சு 15 வச்சதுனால மறுபடியும் 65 ரிப்பீட் ஆகலாம். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா 20லாம் அப்படி தான் இறக்கணும். சரிங்களா? சி போர்டில் வந்து பவர் வைக்கக்குள்ள பாருங்கள், 205ன்னு இருக்குது. 205லேருந்து 5க்கு பவர் 0. ஓகேங்களா? அப்படி பார்க்கல இந்த 20 வந்து பாருங்கள், அடுத்த வாரம் வந்திருக்கும், ஸ்ட்ரெயிட்டாகவே வந்திருக்கும். ஆனால் ஃபுல் பவர் வச்சு கொண்டு வந்திருக்கணும் 75ன்னு. ஆனால் 20 வச்சுட்டான். 20 வச்சுட்டு அதுக்கப்புறம் 75 கொண்டு வந்திருப்பான். ஆனால் 75 தான் வந்திருக்கணும். அதாவது இந்த 205 இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிராஸில் 205க்கு ஃபுல் பவர் 750. சரிங்களா? 750ன்னு வந்திருக்கணும். 0வை இறக்கிட்டு அதுக்கப்புறம் 0வை இறக்குனதுனால ஏபிக்கு வந்து 75 வந்திருக்கணும். ஆனால் 20 ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு அதுக்கு அடுத்தது 75 ஏசியில் வச்சுருப்பான். இந்த கணக்கை தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ பிசிக்கு வந்து 65 கொண்டு வரலாம். இந்த கிராஸில் 265, இதுக்கு வந்து ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 710. ஓகேங்களா? 715ன்னு வச்சுருப்போம். அப்போ 0 வந்தால் 930 இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா இந்த 65 இந்த 2க்கு 7 வச்சதுனால இந்த கிராஸில் உள்ள 65 பிசி கொண்டு வரலாம். ஏன்னா 15 வச்சதுனால. ஏன்னா இந்த கிராஸில் வந்து 56 65. ஸோ மறுபடியும் இந்த 65 56 வரணும் பிசிக்கு. இதை நீங்கள் கணக்கில் வச்சுக்கலாம். பிசிக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 99 98 98 ஏபிக்கு வரணும். அதனால் நான் காமனாகவே கொடுத்துக்கிறேன் 65 56. இதுதான் இன்றைக்கி வர வேண்டிய நம்பர். இது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி எங்கனாலும் இறங்கலாம். அதனால் நான் நம்பர் 4 நம்பர் தான் கொடுத்துக்கிறேன். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்தால் ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல் போர்டுக்கு 9 நம்பர் வரலாம். இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். 3 டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்குது என்னோடய கணிப்புக்கு. 984, 489, 930, 965, 934, 944, 966. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் எனக்கு guessing வரதுனால வச்சு கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்தால் மட்டும் அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.